ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு கொல்லையில் பாம்பை பாருங்கள். என்ன பாம்புன்னு தெரியல. ஒரு தவக்கலையை பிடிச்சிட்டு அழகாக போயிட்டுருக்கு. அதாவது ஒரு பொருளுக்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு சொல்லணும்னா இங்கே வந்து பாம்புக்கு வந்து பஞ்சமே கிடையாதுப்பா. அதுவும் கொஞ்சம் நெஞ்ச நீட்டாலாம் இருக்காது, நல்ல நீட்டாக இருக்கும், நல்ல மொத்தமாக இருக்கும். சார பாம்புலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசுக்கு கிடக்கும், அவ்வளோ நீட்டுக்கு கிடக்கும். அது போல் இது என்ன பாம்புனே தெரியல, கருப்பாக இருக்குது. கண்டிப்பாக சார பாம்பு கிடையாது. பாம்பு உடம்புல வந்து கருப்பு புள்ளி அல்லது கோடு இருந்துச்சுனாலே விஷப்பாம்பு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஏகப்பட்ட கோடு இருக்குது, கண்டிப்பாக விஷப்பாம்பாக தான் இருக்கும். ஆனால் பேர்லாம் தெரியல என்ன பாம்புன்ட்டு. நவுந்து போய் அந்தாண்ட படுத்தது. ரொம்ப நேரம் வரைக்கும் ஆடலை, அசையல, அப்படியே படுத்துக்கிறதுக்கு. நானும் என்னென்னமோ சவுண்டு கொடுத்து பார்த்தேன், எதுக்கும் அசையலை. இதுக்கே 7-8 நாய்க்குட்டி பக்கத்துலேயே தான் படுத்துருக்கு. ஒன்று தான் வெளில போயிருக்கு, மீதி எல்லாம் வந்து பக்கத்துலேயே தான் படுத்துருக்கு. நம்ம பெரிய ரெட்டு அடுத்து ஒன்று பன்னிக்குட்டின்னு ஒன்று இருந்துச்சு, அது வந்து இறந்து போச்சு. அந்த பன்னிக்குட்டி பெரிய ரெட்டுலாம் வந்து பாம்பையே பிடிச்சிருவானுங்க.
இங்கே எப்படி நவருது அது?
எவ்வளோ பெரிய பாம்பாக இருந்தாலும் பாம்பையே பிடிச்சிருங்க.
தவக்கலையை பிடிச்சி முழுங்கிட்டு கிடக்கு.
அப்படியே பிடிக்கலனாலும் பாம்பு போகிற சவுண்டை வச்சு நமக்கு வந்து சிக்னல் கொடுக்கும், நம்ம வந்து பார்ப்போம். இது வந்து இங்கே வந்து கிடக்கிறதெல்லாம் ஒரு சவுண்டும் கொடுக்கல.
என்ன பாம்புன்னு தெரியலையே. கண்டிப்பாக சார பாம்பு கிடையாது.
எல்லாம் எனக்கு நானும் கொட்டை விட்டு தூங்கிட்டு கிடக்கு. அதுவும் மாமரத்துக்கு அடியில் தான் கிடக்குதுக்கே.
ஹலோ சார், கொஞ்சம் முன்னாடி வாங்க, இல்லை பின்னாடி போங்க. மூஞ்ச மட்டும் மறைச்சிருக்கீங்க. இத்தனை பேர் படுத்துருக்கானாங்க, ஏதாச்சும் ஒரு சவுண்டு விட்டானாலா? போது போது தெண்டத்துக்குன்னு எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு கிடக்கு.
நம்ம இன்னும் கொஞ்சம் கிட்டக்க போய் பார்ப்போம். ஆளையே காணும். நமக்கு வேறு கண்ணு வேறு தெரியாது. இதை படுத்துருக்கு பார்த்தீங்களா, போது பாருங்கள், ரிவர்ஸில் போகுது. தவக்கலையை தூக்கிக்கிட்டே வாலை வந்து பின்னாடி, தலையை வந்து பின்னாடி இழுக்குது. தவக்கலை வாயில் வச்சிருக்கு பாருங்க. நம்ம பன்னிக்குட்டி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாம்பெல்லாம் மின்னல் வேகத்தில் பறந்து போயிடும். இவ்வளோ நேரம்லாம் யோசிக்கவே யோசிக்காது.
வாங்கடா, இங்கே வாங்கடா, இங்க வா, இதை விரட்டி விட்டு விடியா.
இது என்னன்னா துணிச்சலாக நானும் அதட்டுறேன், சத்தம் கொடுக்குறேன்.
பில்லுக்குள்ளே எங்கே போணுச்சுனே தெரியலடா.
எங்கேயோ பொண்ணுக்குள்ளாரையே படுத்துக்கிச்சு சுட்டிக்கிட்டு, சத்தம் இல்லாமல்.
எட்டமே இல்லை.
எங்கே இருக்குன்னே தெரியல.
இங்கே தான் எங்கேயோ கிடக்கு, எங்கே கிடக்குன்னு தெரில.
இது ரொம்ப நேரத்துக்கு போவே போகாது, ஏன்னா தவக்கலை இருக்குல்ல.